Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் நாமாவளிகளில் இருநூற்று பதிமூணிலிருந்து இருநூற்று பதினாறு வரை பாராயணம் செய்யலாம். ஹ்ரீங்காரண்ய ஹரிணி, ஹ்ரீங்காரவாள வல்லரி, ஹ்ரீங்கார பஞ்சரசுகி, ஹ்ரீங்காரங்கண தீபிகா. இப்பொழுது நாமாவளியின் பொருளை தெரிந்து கொள்ளலாம். ஹ்ரீங்காரண்ய ஹரிணி, ஹ்ரீம்காரமாகிய காட்டில் பெண்மானாக விளங்குபவள். ஒருவன் காட்டினுள் பிரவேசிக்கும் பொழுது மான்கூட்டத்தை காண்பானாயின் அந்த காட்டில் புலி முதலிய துஷ்ட ஜந்துக்கள் இல்லை என்றும் தான் பயமின்றி உள்ளே புகுந்து தேவையான வஸ்துக்களை கிரகித்து கொள்ளலாம் என்றும் ஊகிப்பது போல் மாயையினால் விளையும் பயத்தை பராசக்தி மான் போல நின்று விரட்டி ஜீவனுக்கு அபயம் அளிக்கிறாள் என்று பொருள். அடுத்து ஹ்ரீங்காரா வாழ வல்லரி, ஹ்ரீங்காரமாகிய பாத்தியில் செழித்து வளரும் கொடி போன்றவள். ஹ்ரீம் என்ற பீஜ மந்திரத்தை உபாசிப்பவர்களுக்கு பரதேவதை கண்கூடாக தோன்றுவதால் ஹ்ரீம்காரத்தை பாத்தியாகவும் பராசக்தியை அது நின்று செழித்தோங்கும் கொடியாகவும் கூறப்படுகிறது. அடுத்து ஹ்ரீங்கார பஞ்சரசுகி, ஹ்ரீம்காரம் என்ற கூட்டில் பெண் கிளியாக விளங்குபவள். அடுத்து ஹ்ரீங்காரங்கண தீபிகா, ஹ்ரீம் என்னும் அங்கணத்தில் விளக்கு போன்றவள். ஒரு வீட்டில் அங்கணம் என்பது நடுமுற்றம், களைப்பாறும் இடம். ஹ்ரீம் என்பது சம்சார கஷ்டங்களிலிருந்து களைப்பாறும் இடமாதலால் அதை அங்கணத்திற்கு ஒப்பிடப்பட்டது. அங்கணத்தில் ஏற்றி வைத்த விளக்கு அங்குள்ளவர்களுக்கு வஸ்துக்களை பிரகாசப்படுத்தி காரியங்களை செய்ய உதவுகிறது. ஆகையால் அது அவர்களால் அணையாமல் காப்பாற்றப்படுகிறது. அதைப்போல் ஹ்ரீம் பீஜத்தின் அர்த்தத்தை கேட்டு சிந்தித்து தியானித்து இடைவிடாது உபாசிப்பதால் நேர்முகமாய் ஸ்வயம் பிரகாச ரூபமான பராசக்தி தோன்றி தனது பக்தர்களை பரம ஸ்ரேயசுடன் இணைக்கிறாள் என்பதால் பராசக்தி அங்கணத்தில் ஏற்றி வைத்த தீபமாக கருதப்பட்டாள். இதனுடைய தொடர்ச்சியை நாளை பாராயணம் செய்யலாம். இதை போல தினந்தோறும் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் நாமாவளிகளை பொருளுடன் பாராயணம் செய்ய மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.